எவ்வளவு பல வீடுகள்ல பாத்தீங்கன்னா பிள்ளைங்களா நாசமா போயிட்டு இருக்காங்க. பாருங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க எவ்வளவு பேர் போதையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்கூலாண்டியே அந்த போதைகளை வந்து விற்கிறாங்க, அவங்க வாங்கி சாப்பிடுறாங்க. அதன் மூலமா குடும்பங்கள் வீணா போகுது. காலேஜ் பசங்க, வேலைக்கு போறவங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வேதத்துல பாவத்தை பத்தி, இது பாவமான காரியம் தான் போதைன்றது. பாவத்தை பத்தி ஒரு காரியம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பைபிள்ல யோவான் என்ற ஒரு அதிகாரத்துல, 8வது அதிகாரத்துல இந்த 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 காரியத்தை குறித்து பேசப்படுது. என்ன பண்ணிருக்காருன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பூமியில வந்து பல பேருக்கு நன்மை செஞ்சுட்டு இருக்காரு இல்லைங்களா? அந்த நேரத்துல அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஒலிவ மரம்ன்ற பகுதிக்கு வந்திருக்கிறாரு. ஒலிவ மலை அந்த இடம் பேரு. அந்த பகுதியில வந்து காலையில வந்து தேவாலயத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அங்க மக்கள் கூட ஒரு உபதேசம் பண்ணிட்டே இருக்கிறாரு. உபதேசம் பண்ணிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல ஒரு ஆள் என்ன பண்ணார், ரெண்டு பேர் வராங்க. அங்கிருந்து வந்து, போதகரே, ஒரு விபச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு பெண் வந்து கையும் களவுமா பிடிச்சிருக்கோம். அவளை வந்து என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, யாருன்னா இவங்க வேத பாரகரும் பரிசேயரும் வந்து பேசுறாங்க. நாங்க கையும் களவுமா அவங்க பிடிக்கப்பட்டிருக்காங்க. மோசேயோடைய நியாய பிரமாணத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, கல்லெறிந்து சாக கடவணும் அப்படின்னு சொல்றாரு. கல் எடுத்து அடிச்சு சாகடிக்கணும் அப்படிப்பட்ட மக்கள் என்றாரு. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க போதகரேன்னு கேக்குறாங்க. கேட்கும்போது அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, தனியா ஒண்ணுமே பேசல. இவங்களுடைய சொன்ன நோக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இவங்களை வந்து இவரை குற்றப்படுத்தி அதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக தான், இவரை சோதனைக்கு உட்படுத்துறதுக்காக தான் அவங்க வந்து அந்த மாதிரி பேசுறாங்கன்னு இவருக்கு புரிஞ்சுக்கினாரு. புரிஞ்சுட்டு இவர் என்ன பண்றாருன்னா, கீழே குனிஞ்சு தரையில எழுதுறாரு. எழுதிட்டே இருக்கிறாரு. யாரு? இயேசு எழுதிட்டே இருக்கிறாரு. அப்ப இவங்க மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிறாங்க, ஐயா நாங்க கேட்டோமே, நீங்க சொல்லுங்க போதகரே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் நிமிர்ந்து பார்த்து சொல்றாரு, இங்க யார் ஒருத்தர் பாவம் பண்ணலையோ அவங்க முதல் கல் எடுத்து அந்த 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 ஸ்திரீ மேல அடிங்கன்னு சொல்லிடுறாரு. அப்ப இவங்களுடைய மனசாட்சி குற்ற உணர்வு வந்து என்ன பண்ணுதுன்னா, யோசிச்சு பாக்குறாங்க. பிறந்ததுல இருந்து நம்ம பாவமே யார் பண்ணாம இருக்கிறோம், எல்லாருமே பாவம் பண்ணவங்க தான். அப்போ நம்ம பாவம் பண்ணிருக்கோமேன்னு சொல்லி சின்ன பசங்க முதல் கொண்டு பெரியவங்க முதல் கொண்டு எல்லாருமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நிமிர்ந்து பாக்குறாரு. பார்த்தா இவர் மட்டும் தனிமையில இருக்காரு. அந்த கூட்டத்துல எல்லாருமே போயிட்டாங்க. அந்த ஸ்திரீயானவ அங்கேயே நிக்கிறா, வேதனையோடு அங்க நிக்கிறாங்க. அப்ப கேக்குறாரு ஆண்டவரு, அம்மா ஸ்திரீயே, உன்னை குற்றப்படுத்துறதுக்காக வந்தாங்களா அவங்க எல்லாம் எங்க? அவங்க உன்னை வந்து ஆக்கினைக்கு தீர்க்கப்பட்டாங்களா? உன்னை வந்து குற்றப்படுத்தினாங்களா? சாபம் விட்டாங்களா என்ன அப்படின்னு கேக்குறாரு. ஐயா இல்லையா, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாரு, நானும் உன்னை வந்து குற்றப்படுத்தல, நீ வந்து மறுபடியும் பாவம் பண்ணாத, நீ போலான்னு சொல்லிடுறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு ஒரு அன்பானவர் பாருங்க. தவறே பண்ணியிருந்தாலும் மன்னிக்க கூடியவர், அருமையான ஒரு தெய்வம் அவர் நம்மளுக்கு. அப்ப எவ்வளவு பேரு பலவிதமான தவறுகளை செய்யறாங்க, ஆனா ஆண்டவர்கிட்ட வரும்போது அவர் மன்னிச்சு நம்மளை ஏத்துக்கிறார் இல்லைங்களா? அப்போ நிறைய பேர் அநேகர் பாத்தீங்கன்னா தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவர்களை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்னு சொல்லியிருக்கிறபடி வேதத்துல நம்ம தப்ப பண்ணலாம், பண்ணிட்டாங்க தெரியாம, ஆனா அதுக்கு வந்து அறிக்கையிட்டு விடுறது தான் மதிப்பு. நம்ம அதை அறிக்கையிட்டு விடாம மேலும் மேலும் நம்ம பாவங்களை செஞ்சுட்டே இருந்தோம்னா நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. பாவங்கள் செய்தாலும் அதை அறிக்கையிட்டு விட்டுடணும், அதுதான் முக்கியங்க. அப்படின்னும் போது ஆண்டவர் சொல்றாரு, நானே உலகத்துக்கு ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளில் இருந்தாலும் அவன் ஜீவ ஒளி அடைவான்னு சொல்றாரு ஆண்டவர். அவன் இருளிலே இருந்தா கூட அவன் ஜீவ ஒளிக்கு வந்துருவான், அவன் என்னை பின்பற்றினா அப்படின்றாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த போதை வஸ்துக்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா யாராவது தவறான காரியங்கள்ல இங்க இருக்கிறவங்க யாராவது இருந்தா கூட எல்லாரும் அந்த போதைகளை தான் விட்டு விலகி ஒரு நல்வழி பட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வரும். நம்ம அதை இல்லை விட முடியாதுன்னு நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை வீணா போயிடும். பாவத்தின் சம்பளம் மரணம் இருக்கு. அப்போ பாவத்தை நோக்கி நம்ம போயிட்டே தான் இருக்கிறோம் காலங்காலமா. பாவத்தின் சம்பளம் மரணம்னா எப்படிங்க அது உடனடியா மரணம் வந்துருமானா? வராது, உடனடியா வராது. நம்ம செய்யற பாவங்கள் கொஞ்சம் கொஞ்சமா பெருகி அது கர்ப்பம் தரித்து நாளடைவுல அது அதிகமாகி கடைசியில ஒரு லிமிட்டுக்கு மேல அது மரணத்தை தழுவுது. அதுதான் பாவத்தின் சம்பளம் மரணம்ன்றாங்க. நம்ம செய்யற ஒரு ஒரு பாவத்துக்கும் நம்ம கணக்கு கொடுத்தாகணும் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு நாள் நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் ஆண்டவர் எப்போ வருவான்னு தெரியாது. அவருடைய வேதத்துல எழுதப்பட்ட எல்லா வார்த்தைகளும் நிறைவேறி கொண்டிருக்குது. அப்போ ராஜ்யத்துக்கு ராஜ்யம் விரோதமா இருக்குன்றாரு, கொள்ளை நோய் வரும்ன்றாரு, பூமி அதிர்ச்சி வரும்னாரு. அவர் என்னென்னலாம் வேதத்துல இருக்கோ எல்லா வார்த்தைகளும் நிறைவேறி கொண்டுதான் இருக்குது. அதன்படி ஆண்டவருடைய வருகை இப்ப சமீபத்துல இருக்குது. அதனால நம்ம எல்லாம் மனம் திரும்பி நம்ம செய்யற பாவங்களை எல்லாம் விட்டுட்டு நம்ம வாழ்க்கையில ஒரு நல்வழிக்கு வரணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதுதான் விரும்புறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரு இந்த பூமிக்கு வந்தது தன்னுடைய பாவத்தெல்லாம், நம்முடைய பாவத்தை அவர் ஏத்துக்கின்னு இன்னைக்கு அவர் வந்து சிலுவையில் அவர் அறையப்பட்டு 2024 வருஷம் ஆகுதுங்க. ஆய் கூட ஆனா கூட இன்னும் பாவங்கள் பெருத்து போய் தான் இருக்குது, பெருகிடுச்சு பாவங்கள், பாவங்கள் குறையல. அதனால இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு விஷயமா நம்ம வந்து பாவத்தை விட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம வந்தோம்னா, நம்ம ஆண்டவர்கிட்ட மன்றாடி நம்ம செய்த தவறுகளை நம்ம மன்னிப்பு கேட்டு விட்டுட்டோம்னா பாவத்தை நம்ம வாழ்க்கையில ஒரு நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வருங்க. இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்துல கவலையா இருக்கிறாங்க. யாருடைய முகத்தை பார்த்தாலும் கவலையும் கண்ணீருமா இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கஷ்டம். குடும்பத்துல கஷ்டங்க, நிம்மதி இல்லைங்க, சமாதானம் இல்லைங்க. என் புள்ள அந்த மாதிரி பண்றான், ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் பொண்ணை என்னால சொன்னாலும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. எனக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கு, வேலையில கஷ்டம், நிம்மதி இல்லை, பண பிரச்சனை எல்லாமே சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நம்ம செய்யற தவறுகள், பாவங்கள் தான் நம்ம வாழ்க்கையில அது வந்து நம்ம கஷ்டமா வருது. பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமா விட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். அல்லேலூயா.